பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ வாழவென்று.
மா, டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஹாய் மச்சான். நீதானா? ஏண்டா காலங்காத்தாலே வந்து பயமுறுத்துற? சைலண்டாக வந்து பின்னாடி நிற்கிற. ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்டா. ரொம்ப பயந்துட்டியோ? ம் இல்லை, ரொம்பலாம் பயப்பில்ல, லைட்டாக தான் பயந்தேன். அப்போ ஓகே. நீ என்ன காலையில் இங்கே வந்திருக்க? என்ன மச்சான் மறந்துட்டியா? நேற்று நான் கேட்டதுக்கு பதில் பதில் காலையிலே சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்ல, அதான் கேட்டு போலான்னு வந்தேன். என்ன பதில் கேட்க வந்தியா? அதுவும் இந்த காலையிலே வாடா. நான் தான் ஆஃபீஸ் வரேன்ல, ஏன் அப்போ சொல்ல மாட்டேனா? அவ்வளோ நேரம்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது மச்சான், அதான் காலையிலே வந்து உன்கிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். சரி சொல்லு, என்ன நீ என்ன சொல்கிற? ஓகேவா இல்லையா? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட லவ் ப்ரொப்போஸ் பண்ணி அதுக்கு பதில் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி எஸ்ஸா நோவான்னு கேட்குற மாதிரியே இருக்குடா. நீ சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட அப்படிதான். சரி சொல்லு, எஸ்ஸா நோவா? அதெல்லாம் என்னால் இப்போ சொல்ல முடியாது, எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ தான் சொல்லுவேன். ஏன் ஏன் சொல்ல முடியாது? உனக்கு எப்போ தோணும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ பதில் வேணும்ப்பா. அட அர்ஜுன், நீ எப்போ வந்த? நீ என்னடா காலையிலே ஆஃபீஸ் போக டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்த, இன்னும் வீட்லயே இருக்க, கிளம்பலையா? ம் எங்க? அதான் பின்னாடியே வந்து பேய் மாரி பயமுறுத்திட்டானே காலையிலே. இதில் எங்கிருந்து நான் போகிறது? புடிவாதமாக நின்றுட்டு இருக்கான். என்னப்பா என்ன அர்ஜுன்? மாமா நேத்தே நம்ம சொன்னோம்ல நமக்கு காலையிலே பதில் வேணும்னு, அதனால தான் கேட்டு போலான்னு வந்தேன். அதுக்குன்னு இப்படியாடா காலையிலே வந்து பயமுறுத்துவாங்க? ஏன் நான் ஆஃபீஸ் வர மாட்டேனா? அங்கே கேட்டால் போதாதா? நான் தான் சொல்கிறேன்ல மச்சான், எனக்கு அது வரைக்கும்லாம் பொறுமை கிடையாது. இப்போ நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்ல, பதில் சொல்றதுல நீ அப்படி என்ன குறைஞ்சிருவ? மாமா நீங்களே கேளுங்க அவன்கிட்ட.
அவன் தான் இவ்வளோ தூரம் கேட்குறான்ல கிரண், உன்னோட பதில் என்ன? பதில் என்ன? எனக்கு ஓகே தான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணிக்க ஓகே தான். நீங்களா பார்த்து முடிவு பண்ணுங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எப்படினாலும் ஓகே தான். மச்சான் உண்மையாவடா சொல்கிற? உனக்கு ஓகேவா? ம் ஓகே தான். போதுமா? இப்போ நம்ம கிளம்பலாமா? சரி மச்சான், அப்புறம் என்ன, நீ ஆஃபீஸ் கிளம்பு. பெரியவங்க நிறைய பேசுறதுக்கு இருக்கு, நாங்கள் பேசிக்கிறோம். என்ன? ஆமாண்டா, நீ ஓகே சொல்லிட்டீன்னா அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் நடத்தணும்ல, அதை பற்றிலாம் பேச வேண்டியது இருக்குல்ல. அதனால நானும் அம்மாவும் பேசிக்கிறோம். நீ இடத்த காலி பண்ண, உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு. டேய், நானும் பொறுமையாக போயிட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஓவரா பண்ற. பரவாயில்ல மச்சான், கொஞ்சம் தானே ஓவரா பண்றேன், பண்ணிட்டு போறேனே. மாமா. என்ன அர்ஜுன்? பிரபா வீட்டில் பேசணும்னா நீங்களும் அப்பாவும் போய் பேசிடுங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கான வேலை எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் குழப்படாதீங்க. அர்ஜுன் கொஞ்சம் பொறுமையாக இரு. ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே பேசிடுறோம். அவங்களுடைய விருப்பம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கப்புறம் எதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இரு. அதான் அவன் ஓகே சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன? அதானே அப்பா சொல்கிறாருல, கொஞ்சம் பொறுமையாக இருடா, பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. அதான் நான் ஓகே சொல்லிட்டேன்ல. நீ கொஞ்சம் வாய மூடுறியா? மாமா சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிற மாதிரியே பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்களுடைய விருப்பம் என்னன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். சரிப்பா, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுல, நீங்கள் ரெண்டு பேர் கிளம்புங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். ம் சரிங்க மாமா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
தெரியும்.
அதான் எப்படி எப்படி தெரியும்? நானும் உன்கிட்ட சொல்லலை.
நீ சொல்லி தான் தெரியணும்னு இல்லையே, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். உன்னோட முடிவு என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் எனக்கு யார் சொல்லியும் தெரியணும்னு இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும். நேற்று அங்கே என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியும்.
அப்படியா? நேற்று இங்கே என்ன நடந்தது உங்களுக்கு என்ன மேடம் தெரியும்? அப்படி
அதெல்லாம் அப்படிதான். சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட் என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
அதுவும் கரெக்டு தான். நாங்கள் பையன் வீட்டு சைடு, அப்போ நாங்கள் தானே சொல்லணும்.
ஏய் என்ன உடனே அங்கே பல்ட்டி அடிக்கிற?
கவலைப்படாத, நான் பொண்ணு வீட்டு சைடுன்னு தான்.
அந்த பயம் இருக்கட்டும். சரி நீ எப்படி இருக்க? ஓகே தானே? ஹாஸ்பிட்டல் எப்போ போகணும்?
ம் நான் நல்லா தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டலா? ம் நான் ரெண்டு நாள் கழிச்சு போகணும்டி, அப்போ தான் வர சொல்லியிருக்காங்க.
ம் சரிடி, உடம்பு பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு சரியா?
ம் ம் சரி சரி, நான் நல்லா சாப்பிட்றேன். அது மாதிரி நீயும் நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்து, கல்யாணம் ஆக போதில்ல.
ஏன் கல்யாணம் ஆக போகுதுன்னா நல்லா சாப்பிட்டு உடம்பு ஏற்றணுமா என்ன? இதுவே போதும்.
சரி, உன்னோட இஷ்டம். அப்புறம் அவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்களா என்ன?
இன்னும் இல்லடி, வரல. ரெண்டு பேருமே இன்னும் வரல. ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு தெரியல. நானும் ஃபோன் பண்ணி கேட்கல. நான் சீக்கிரமாக வந்துட்டேன். கொஞ்சம் மெயிலாம் இருக்குது, அதை செக் பண்ணணும். அதனால் நான் சீக்கிரமாக வந்துட்டேன். இன்னும் அவங்க வரல.
வரலையா? அர்ஜுன் காலையிலே சீக்கிரமாக கிளம்பிட்டாருடி, ஆனால் இன்னும் ஆஃபீஸ் வரலங்கிற.
காலையிலே கிளம்பியிருப்பார், ஆனால் ஆஃபீஸ் வந்திருக்க மாட்டார். டைரெக்டாக அங்கே வீட்டுக்கு போயிருப்பார். நேற்று அவர் தானே கேட்டார். ஸோ பதிலுக்காக காலையிலே அங்கே போய் கேட்டிருப்பார்.
கண்டிப்பாக இவர் பண்ணாலும் பண்ணுவார். எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவாங்க.
வருவாங்க இல்லை, வந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் ஒன்றா தானே வராங்க?
ம் ஆமாம், ஏதோ சின்சியராக பேசிகிட்டே போகிற மாதிரி இருக்குது.
வேற என்ன பேச போகிறாங்க? உங்கள் கல்யாணத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
அவங்க ஏதோ பண்ணிட்டு போகட்டும், எனக்கு வேலை இருக்குமா, நான் அப்புறமா பேசுகிறேன்.
ம் சரிடி, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நானும் அப்புறமா பேசுகிறேன்.
அப்படி அவ்வளோ சின்சியராக என்ன பேசிட்டு போகிறாங்க? ஒருவேளை நீலா சொன்ன மாதிரி நம்ம கல்யாணத்தை பற்றி தான் பேசிட்டு போகிறாங்களா என்னமோ. இங்கே இவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு இப்போ அதெல்லாம் முக்கியமாக என்ன? வந்த வேலையை பார்க்கறத விட்டுட்டு ரெண்டும் அப்படி என்ன தான் பேசிகிட்டு இருக்குன்னு தெரியல.
கிரண், உன்கிட்ட ஒன்று கேட்கணும். நைட்டே நிலாட்ட கேட்டேன், அவள் சரியாக பதில் சொல்லவே இல்லை. அப்படி என்ன கேட்டால் அவ பதில் சொல்லலை? இல்லைடா, எனக்கு பிரபாவை பற்றி எதுவும் தெரியாது. நிலா ஃப்ரெண்டு, அப்புறம் உனக்கு பிடிச்ச பொண்ணு, அது மட்டும்தானே நம்மளுக்கு தெரியும். நமக்கு இல்லைடா, உனக்கு உனக்கு மட்டும் தெரியும். ம் ஆமாம், எனக்கு எனக்கு மட்டும்தான். நிலா பிரபாவோட ஃப்ரெண்டு, அப்புறம் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற பொண்ணு, உனக்கு பிடிச்ச பொண்ணு, அது மட்டும்தான் நமக்கு தெரியும். சாரி, எனக்கு தெரியும். அதெல்லாம் ஓகே தான். அதுக்கப்புறம் நிலாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நான் நிலா கிட்ட கேட்டேன். அவள் நிறைய விஷயம் சொன்னாடா. அவள் சொன்னதுமே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. விடுடா, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும்ல, அது மாதிரி தான் அவளுக்கும். எல்லாம் சொன்னா மச்சான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், ஒன்றா தான் இருந்தோம், எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் இருந்தோம், எல்லாமே சொன்னா மச்சான். ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் சொல்லவே இல்லை மச்சான். நானும் திருப்பி கேட்டேன், போயேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்படி என்ன கேட்ட? நீ சொல்கிறத வச்சு பார்த்தா நிலா எல்லா விஷயத்தையும் சொன்ன மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? எல்லா டீட்டெயிலும் சொன்னவ பிரபா எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை மச்சான். என்னடா நீ என்ன சொன்ன? எனக்கு சரியா புரியல. அதான் மச்சான், நிலாவும் அவளும் ஒன்றா தான் ஸ்கூல் படித்தாங்களாம், காலேஜுமே ஒன்றா தான் படித்தாங்க. அவங்க ஃபேமிலி பற்றி எல்லாமே சொன்னாங்க. அப்பாவுக்கு இதேமாரி ஆயிடுச்சு, அம்மாவுக்கு இதேமாரி ஆயிடுச்சு, மாமா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய நிறைய விஷயம் சொன்னான். எனக்கு அது எல்லாமே புரிஞ்சுது மச்சான். இவ்வளோ சொன்னவ அவ எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை. நான் திருப்பி கேட்டா போயான்னு சொல்லிட்டு போறா. நீ ஏன் சொல்லு மச்சான், இவ்வளோ சொல்லியிருக்கால, எங்கேயாவது அவ எந்த ஊருன்னு சொல்லியிருக்காளா? இப்போ உனக்கு தெரியும்ல பிரபா எந்த ஊருன்னு, அதான் உன்கிட்ட கேட்குறேன், நீ சொல்லு பிரபா எந்த ஊரு? ஏன் அர்ஜுன், நிலா சொன்னது உனக்கு புரியலையா, இல்லை புரியாத மாரி நடிக்கிறியா? அவ சொன்னது எனக்கு எல்லாமே புரிஞ்சது மச்சான். ஆனால் அந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லவே இல்லை பாரேன். இப்போ நீ சொல்லு, பிரபா எந்த ஊரு? உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல. டேய், நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், பதிலே சொல்லாம போறேன். அவன் என்னடா இந்த கேள்வி கேட்ட போயான்னு சொல்லிட்டு போறான், இவன் என்னடா பதிலே சொல்லாம போறான். அப்படி நம்ம என்ன தப்பா கேள்வி கேட்டுட்டோம்? ம், இவங்க கிட்டலாம் கேட்டால் பதில் வராது, நம்ம சம்மந்தப்பட்ட ஆளுக்கிட்டே கேட்கலாம்.
ம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் தான் வந்துட்டுருக்கேன். ம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். நீ எங்கேயும் வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் அலைச்சலோ. ம் சரி, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு காஃபி குடித்தா ரிலீஃபாக இருக்கும். இந்த சைடு ஒரு காஃபி ஷாப் இருக்குமே. ம் இதோ அங்கே இருக்கு. அடப்பாவி, காலேஜில் போய் டீச்சிங் பண்ணுடானா இங்கே எந்த பொண்ணு கூட என்ன டீச்சிங்டா பண்ணிகிட்ருக்க? உன்னை நம்பி நான் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கேன், நீ இந்த வேலை பார்த்துட்ருக்க. ராதிகா, பையன் சரியில்லை, ரொம்ப நம்பிக்கை வச்சு தள்ளியே இருந்துடாத. இப்படி தள்ளியே இருந்தினா அப்புறம் நீ தள்ளியே போக வேண்டியதான். விட்டுறாத, போ போ, அங்கே என்ன நடக்குதுன்னு பாரு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருக்கும்டா இருக்கும், ஏன் இருக்காது? இங்கே உன்னை சுற்றி சுற்றி நான் வந்துட்டு இருக்கேன், நீ வேற யார் கூட பேசிட்டு இருக்கியா? இருடி வரேன் உனக்கு.
சாரி, நான் கொஞ்சம் பர்சனலாக பேசணும். நீங்கள் கொஞ்சம் அந்த டேபிள் யூஸ் பண்ணிக்கிறீங்களா? பர்சனலாக பேசணுமா? இது என்னடி பர்சனலாக பேசணும்?
ஆ நீங்கள் ஏய் நீயா? நீ இங்கே என்ன பண்ணுற?
ம், அதை நான் கேட்கணும்டா. நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? காலேஜில் டீச்சிங் பண்ணுற வேலையை விட்டுட்டு இங்கே யார் கூடடா டீச்சிங் பண்ணிகிட்ருக்க?
ஏய் உன்கிட்ட தான். நீ இங்கே என்ன பண்ணுற?
ஓ, என்கிட்டயா? நானா? நான் சும்மா தான் இங்கே ஒரு கிளைண்ட்டை பார்க்கலான்னு வந்தேன். வர வழியில் உங்களை பார்த்தேன், அதான் அப்படியே பேசிட்டு போகலான்னு. ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு காலேஜ் இல்லையா?
அதெல்லாம் நான் அப்போ சொல்கிறேன். சரி நீ ஃபஸ்ட்டு இங்கே வந்து உட்காரு.
மனு, யார் இந்த பொண்ணு?
ஆ இரு சொல்கிறேன். பிரதர் ஒரு காஃபி. உனக்கு காஃபி ஓகே தானே?
இதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு தான் நான் சொல்லலை.
உனக்கு காஃபி ஓகே தான். பிரதர் காஃபி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
மனு?
ஆ
ஆமாம், அவ தான் கூப்பிடுறானா உடனே ஆங்கிற. மூஞ்சி பாரு, நீ வாடி வீட்டுக்கு. இந்த பொண்ணு இப்போ உனக்கு நான் யாருன்னு அவசியம் தெரிஞ்சே ஆகணுமா?
இவங்களா? இவங்க என் அண்ணியோட சிஸ்டர், என்னோட ஃப்ரெண்டும் தான்.
நான் உனக்கு ஃப்ரெண்டு. சரி, ஸ்டார்டிங்லேயே ஃப்ரெண்டுன்னு ஆரம்பித்தா நல்லா போகும்னு நினச்சா ஃப்ரெண்டுங்கிறதே எனக்கு ஆப்பா வந்துடும் போலேயே.
Madam coffee. ஆ இங்கே வச்சிருங்க.
நான் கேட்டதுக்கு பதிலே இல்லையே. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு காலேஜ் இல்லையா?
எக்ஸாம்ஸ் நடந்துட்டுருக்குல்ல, எனக்கு காலையிலேயும் முடிஞ்சிருச்சு. ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். பிரியா கால் பண்ணா, சரி மீட் பண்ணலான்னு கேட்டா, சரி ஓகேன்ட்டு நானும் வந்துட்டேன்.
ம், அவ கூப்பிட்டதும் பல்ல இழிச்சிக்கிட்டு வந்துட்ட. ஓ, இவங்க யாரு? உங்கள் ஃப்ரெண்டா?
ஸ்கூல் டேஸ்லேருந்தே எனக்கு தெரியும். ஆனால் அவள் இங்கே இல்லை, அவள் இப்போ ஹைதராபாத்தில் இருக்கா. இப்போ இங்கே ஏதோ ஒரு வேலை விஷயமா வந்திருக்கா. ஸோ மீட் பண்ணலான்னு கேட்டா, நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் வந்தேன்.
ஹாய். ம், ஹாய், எப்படி இருக்கீங்க? யா, I am good. நீங்கள்? ம், எனக்கு உங்களை பற்றி எதுவும் தெரியாது. ஏன்னா மனோ என்கிட்ட எதுவும் சொன்னதில்லை. So sorry. It's okay. இதில் என்ன இருக்குது? நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்காதுல்ல. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்களா? அவங்க B S C textiles and fashion designing பண்ணிகிட்ருக்காங்க. இது அவங்களுடைய பெரிய ட்ரீம்.
Wow, great. நீங்கள் தப்பாக எடுத்துக்கலீன்னா நான் உங்களோட டிசைன்ஸ்லாம் பார்க்கலாமா? யா ஷூர். பட் இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, கம்மி டிசைன்ஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எனக்கு மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் மெயிலில் என்னோடய டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் டிசைன்ஸ் சென்ட் பண்ணுங்கள். எனக்கு அதை பிடிச்சிருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நான் உங்ககிட்ட தான் ஒர்க் பண்ண சொல்லுவேன். Thank you. நான் கண்டிப்பாக மெயில் பண்ணுறேன்.
ஹே ஹே இருங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா நீங்கள் என்ன பிஸ்னஸ் லெவலுக்கு போயிட்டுருக்கீங்க?
என்ன பண்ணுறது மனோ, இப்போ நம்ம ஸ்கூல் காலேஜ் இல்லைல்ல, நம்ம நெக்ஸ்ட் லெவல் போயிட்டோம். ஸோ நம்ம இதுக்கப்புறம் மீட் பண்ணி பேசுகிறப்பெல்லாம் அப்பப்போ பழைய பேச்செலாம் வரும், பட் அதிகமாக பிஸ்னஸ் பற்றி தான் வரும். ஸோ இதெல்லாம் நார்மல் தான், நீ கண்டுக்காத.
அவ அப்படிதான் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கா, நீ எதுவும் கண்டுக்காத.
இல்லை இல்லை, அவங்க சொல்கிறது கரெக்டு தான்.
நீயுமா?
ஓகே மனோ, எனக்கு ரொம்ப டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நான் கூப்பிட்டதும் என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப thanks. நம்ம நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம், ஓகேவா? ராதிகா உனக்கும் தான் ரொம்ப thanks. உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நம்ம நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறப்ப இன்னும் நிறைய டைம் பேசலாம், ஓகேவா? எனக்கு இப்போக்கி டைம் இல்லை, பாய், கோச்சிக்காதீங்க. யா ஷூர், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.
பிரியா, நான் வேணா ட்ரா பண்ணட்டுமா?
சரியில்லையே, இப்போ எதுக்கு புதுசாக ரீல் விட்டுட்ருக்கோம்? ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னோம். ஓ thank you, but நான் காரில் தான் மனோ வந்திருக்கேன். ஸோ நான் கார்லேயே போய்க்கிறேன்.
ஓகே. ஹே நில்லு,
என்ன?
நீ கோவமாக பேசுகிற மாதிரி இருக்கே.
சே சே, சே, நானா கோவமா? எதுக்கு நான் கோவப்படணும்? நான் எவ்வளோ அழகாக க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு எந்த கோவமும் இல்லை. சொல்லுங்கள், எதுக்கு கூப்பிட்டீங்க?
சும்மா தான் கூப்பிட்டேன், ஏன் கூப்பிடக்கூடாதா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம்.
இப்போ நீ எங்கே போகிற?
எங்கே போவாங்க? வீட்டுக்கு தான்.
சரி வா, நான் ட்ராப் பண்ணுறேன்.
என் வீட்டுக்கு நடந்தே போகலாம், அவ்வளோ தூரம்லாம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது, நானே போய்க்கிறேன்.
நானும் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னனே தவிர பைக்கில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லையே.
என்ன?
நான் பைக் கார் எதுவும் எடுத்துகிட்டு வரல, வரும்போது கேப் புக் பண்ணி தான் வந்தேன். நானும் வரலாமா?
அது எப்படி சார், காரும் இல்லாமல் பைக்கும் இல்லாமல் வெளில வர மாட்டீங்களே?
வரமாட்டேன் தான். என் ஃப்ரெண்டு இன்றைக்கி என்னோடய பைக் எடுத்துகிட்டு போயிருக்கான். ஸோ அதான் இன்னைக்கு இப்படி
ஓ ஓகே ஓகே,
ட்ராப் பண்ணலாமா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
போகலாமா?
பரவாயில்ல.
என்ன
இல்லை, இன்றைக்கும் நீ பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்க.
பாரா, உங்களுக்கு ரசிக்கிற ரசனை கூட இருக்கா?
ஏம்மா, நானும் மனுஷன் தானே, ஏன் எனக்கு ரசிக்க தெரியாதா என்ன?
இருக்கலாம்.
கிண்டல் தானே?
சரி சொல்லுங்க, இன்னைக்கு ஓகேனா புரியல, அப்ப இத்தனை நாளா எப்படி?
ஒரு சில பேர்லாம் ஒரே இதுலேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங், ஹேர் ஸ்டைல் எல்லாமே சரி ஒரே இதுலேயே மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் நீ அப்படி இல்லை, நீ ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவ. ஸோ நீ நிறைய டிஃப்ரெண்ட்டில் பார்த்துட்டே இருப்பேன்ல, நான் அதனால் சொல்கிறேன் இந்த லுக்லேயும் ஓகே தான். பட் நீ மேக்ஸிமம் வெஸ்டர்ன்ஸில் தான் இருப்ப. ஸோ அது கூட கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் எப்போயாவது ஒரு டைம் ஆப் சாரி, சாரி கூட இல்லை, ஆப் சாரி யூஸ் பண்ணும்போது அழகாக இருப்ப, பார்க்கவும் நல்லா இருப்ப.
போதும் போதும், நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ஷையாக ஃபீல் ஆகுது. ஸோ கிளம்பலாமா?
ம்.
எங்கே லேட் ஆகிடுமோன்னு நினச்சிட்டேன். நல்ல வேளை கரெக்ட் டைம்க்கு வந்துட்டோம்.
என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் எப்படி இருந்தா உனக்கு என்னடா? இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க?
நான் மேடம் அதுக்குள்ளேயே மறப்பீங்க. நீங்கெல்லாம் எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நன்றி கடனா உங்களை பார்த்தா கூட பேசக்கூடாதா என்ன?
நன்றி கடனா? நம்பிக்கை துரோகி, என்ன வச்சு என் முதுகுல குத்திட்டல?
மேடம், நமக்கு வேணும்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம். எனக்கு வேணுங்கிறப்ப நீங்களா வந்து மாட்டினீங்க, நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுல என் மேல எங்க மேடம் தப்பு இருக்கு?
ஒழுங்கு மரியாதை போயிடு. உன்கிட்ட பேசுறதே எனக்கு அருவருப்பா இருக்கு.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க மேடம், ஆனா எனக்கு உங்க மேல கோவமே வராது. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்க எனக்கு அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. அப்படியே இன்னும் ஒரு உதவி பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்னடா இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரி திரும்பவும் என்னை ஏமாத்தி ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறியா? அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சே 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 அந்த மாதிரிலாம் இல்லை மேடம். எனக்கு உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், அது மட்டும் கிடைச்சா போதும் மேடம், வேற எதுவும் வேண்டாம்.
உனக்கு தேவையானது எனக்கு தெரிஞ்சா கூட சத்தியமா சொல்றேன், சொல்லவே மாட்டேன்டா.
ஆ அதெல்லாம் பார்க்கலாம் மேடம், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. வேற எதுவும் வேண்டாம் மேடம், பழைய விஷயம்தான்.
பழைய பழைய விஷயமா? அதை பற்றி பேச என்ன இருக்கு?
இருக்கு மேடம், இருக்கு. என்னை பத்தி உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதுல இத்தலோண்டு ஒரு ஜீரோ பாயிண்ட் கூட விட மாட்டேன் மேடம், முழுசா அழிச்சிருவேன். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயம் மட்டும் எப்படி மேடம் தப்பிக்கும்?
நீ நீ என்ன சொல்ல வர? எனக்கு ஒன்றும் புரியல.
உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம். தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்களேன். அந்த பொண்ணு யாருன்னு மட்டும் சொல்லிடுங்களேன்.
பொண்ணா? எந்த பொண்ணு? அப்படிலாம் யாரும் எனக்கு தெரியாது. நீ என்ன உளற?
நடிக்காதீங்க மேடம், உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கு தெரியும் மேடம். அப்புறம் எதுக்கு நடிக்கிறீங்க சொல்லுங்களேன். அந்த பொண்ணு எங்க?
நீ என்ன சொல்றன்னு எனக்கு சத்தியமா புரியல. நீ வழி விடு, நான் என் பொண்ணை கூட்டிட்டு போலான்னு தான் இங்க வந்தேன்.
கூட்டிட்டு போலாம் மேடம், கூட்டிட்டு போலாம். இதுக்கு இவ்வளோ அவசரம்? ஃபர்ஸ்ட் டைம் ரியாவை பார்த்தேன் மேடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எப்படியாவது அவளை லவ் பண்ண வைக்கணும்னு நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினா தெரியுமா? அது எல்லாத்தையும் தொடச்சிட்டு அவளுக்காக திரும்ப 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 ட்ரை பண்ணிட்டே இருந்தேன் மேடம். ஆனா அவ என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பிடிக்கலையா, ஆனா உன் தம்பியை மட்டும் பிடிச்சிருக்கான். அவளை பிடிச்சிருக்குன்னு அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சா. அதை பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? அவளை எப்படி பழி வாங்கலான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்களா வந்து வழியில மாட்டிக்கிட்டீங்க.
டேய், என்ன இப்படிலாம் மிரட்டினா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறியா? நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல.
ஓ சாரி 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 சாரி, இந்த இடத்துல நான் கோவப்படக்கூடாதுல்ல, சிரிச்சுக்கிட்டே பேசணும் சரியா? சாரி, இனிமே நான் கோவப்பட மாட்டேன். ஆ அப்புறம் என்ன சொன்னீங்க? நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. எப்படி தெரியாம இருக்கும்? நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நான் கேட்டதுக்கு பதில்?
எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ச்சே, என்ன மேடம் நீங்க வேற. என்ன ரிஜெக்ட் பண்ணி உங்க தம்பியை செலக்ட் பண்ண அவளை நான் சும்மா விடவே இல்லை. முழுசா முடிச்சிட்டேன்னு நினைச்சேன். ஆனா ஏதாவது ஒரு இதுல நான் வாழ்ந்துட்டு தாண்டா இருப்பேன் அப்படின்னு அவளும் வந்துட்டே இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் மேடம், எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்சி மொத்தமா அழிச்சிடணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தேவையில்லாத பேசிட்டு இருக்க. இது மட்டும் என் தம்பிக்கு தெரிஞ்சிச்சு உன்னை உயிரோடவே விட மாட்டான்.
எப்படி மேடம் தெரியும்? நீங்களும் சொல்ல மாட்டீங்க, சொன்னா நீங்களே மாட்டிப்பீங்க. அதனால யாருக்கும் எந்த டவுட்டுமே வராது. ஸோ நான் மாட்டவும் மாட்டேன், நீங்களும் மாட்டி விடவும் மாட்டீங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை மேடம். ஆனால் ஒரு பிரச்சனை மேடம், அந்த பொண்ணை மட்டும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல மேடம். உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்றீங்களா?
அப்படிலாம் எந்த பொண்ணும் இல்லை. யார் சொன்னா உனக்கு? அப்படிலாம் எந்த பொண்ணுமே இல்லை. அப்படி எனக்கு தெரிஞ்சாலும் நான் உனக்கு சொல்ல மாட்டேன். ஒழுங்கு மரியாதையாக வழியை விடு. நான் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இங்கே வந்தேன். நீ தேவையில்லாமல் இங்கே வழி மறித்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
சரி, ஓகே ஓகே, கோவப்படாதீங்க. நீங்க போங்க. நீங்க போய் உங்க பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன். ம் இந்த உலகத்துல கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எந்த ரகசியமே இருக்க முடியாது. கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சு மொத்தமா அழிக்கிறேன்.